ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த பௌர்ணமி தினம். புரட்டாசி முதல் நாளன்றே இந்த பௌர்ணமியும் வந்திருப்பது விசேஷம். முக்கியமாக மாலை நேரத்துல நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பணம் வைக்கிற இடத்துல இந்த மூன்று பொருட்களை நாளை சேர்த்து வைங்க. இரவு எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இரவு பனிரெண்டு மணிக்குள்ள இந்த மூன்று பொருட்களை சேர்த்து நீங்க பணம் வைக்கிற இடத்துல வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ வளம் பெருகும், கடன் தீரும். அது என்ன பொருட்கள் அப்படின்றத பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கின்ற நாட்கள் அமாவாசை, பௌர்ணமி தினம். இந்த நாட்கள்ல நம்ம எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே பலிக்க ஆரம்பிக்கும். இந்த நாட்கள்ல தாங்க அதிகப்படியான சக்திகள் வெளிவரும் அப்படின்றது நம்பிக்கை. நாளைக்கு புரட்டாசி மாதத்தின் முதல் நாளும் பிறக்க இருக்கின்றது. பௌர்ணமி நாள்ல பிரபஞ்சத்தில் நிலவு ஒளி முழுவதும் பிரகாசமாக இருக்கும். இந்த நேரத்துல நம்ம என்னவெல்லாம் கேட்கிறோமோ அது உடனே நடக்க ஆரம்பிக்கும். அதாவது சந்திர பகவானை மாலை நேரத்துல தரிசித்து நம்ம வேண்டுதல்கள் வைக்கும்போது அது உடனே பலிக்க ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கிழமையோடு இந்த புரட்டாசி முதல் நாள், புரட்டாசி ஒண்ணு பெருமாளுக்குரிய நாள், செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நாள். இந்த நாள்ல வந்திருக்கின்ற பௌர்ணமி நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை மூலமாக, சொல்லக்கூடிய மந்திரத்தின் மூலமாக நமக்கு பல நன்மைகள் காத்து கொண்டிருக்கு. அதை என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். தாமரை மலர் அப்படின்றது மகாலட்சுமிக்கு சொந்தமான ஒரு மலர். இந்த தாமரை மலரை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில அம்பாள் படத்துக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமி நாட்கள்ல இந்த வழிபாடு பண்ணீங்கன்னா இரட்டிப்பு பலன் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லா நேரத்திலையும் நமக்கு தாமரை பூ கிடைக்காது. தாமரை பூ கிடைக்காத பட்சத்துல மல்லிகைப்பூ வாங்கிட்டு வாங்க. மல்லிகைப்பூ, ஜாதி மல்லி, சாமந்தி, பன்னீர் ரோஜா இதை வாங்கிட்டு வந்து அம்மனுடைய படத்திற்கு வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா செல்வ செழிப்பு ஏற்படும். நாளைய தினம் மாலை நேரம் ஆறு மணிக்கு மேல பௌர்ணமி நிலவு உதயமாகும். வெட்ட வெளியான இடத்துல உட்கார்ந்து உங்களுடைய கையில மூன்று பொருட்களை வைங்க. மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படின்றத சொல்லிடுறேன். இந்த மூன்று பொருட்களை வைத்து கொண்டு நீங்கள் ஒரு மந்திரத்தை சொல்லணும். அது என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் சித்ராயை நமக, ஓம் சித்ராயை நமக, ஓம் சித்ராயை நமக. இந்த மந்திரத்தை பதினாறு முறை சொல்ல வேணும். மனதை ஒருநிலைப்படுத்தி குலதெய்வத்தை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஒரு இடத்துல உட்கார்ந்து சொல்லுங்க. பௌர்ணமி நிலவு பட வேண்டும். கைகள்ல அந்த பொருட்கள் இருக்க வேண்டும். என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பார்த்துடலாம். பச்சை கற்பூரம் சிறு துண்டு, பச்சை கற்பூரம் சிறு துண்டு வச்சுக்கோங்க. துளசி இலை ஒன்று, ஏலக்காய் மூன்று. இந்த மூன்று பொருட்களையும் ஒரு சேர உங்களுடைய உள்ளங்கையில வைத்து கைகளை திறந்தாவாறு பௌர்ணமி நிலவிடம் காமித்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்தது மூச்சு பயிற்சி நாளைக்கு தவறாமல் சொல்லணும்.
அடுத்தது, உங்களுக்கு எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் அது தீர வேண்டும், செல்வ வளம் பெருக வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பௌர்ணமி நிலவுக்கு மிகவும் அதிகமான சக்தி இருக்குங்க. இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை யாரும் தவற விட்டுடாதீங்க. குறைந்தது ஒரு ஐந்து நிமிடம் இப்படி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதற்கப்புறமா ஐந்து நிமிடம் கழித்து நீங்க பூஜை அறைக்கு வந்து இந்த பொருட்களை பெருமாளுடைய பாதத்திற்கு முன்பாக வச்சிருங்க. பெருமாளுக்கு நாளைக்கு பூஜை அறையில எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், பௌர்ணமி புரட்டாசி ஒன்று முதல் நாள் வழிபாடு தனி பதிவாகவே கொடுத்துருக்கேன். வாங்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றதையும் தனி பதிவாகவே கொடுத்துருக்கேன். நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். perumal படத்திற்கு முன்பாக இந்த மூன்று பொருட்களையும் வைத்து மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் மனதார நினைத்துக்கோங்க. மனதார நினைத்து உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு வைங்க. முக்கியமா குலதெய்வத்தை பௌர்ணமி நாட்கள்ல வழிபாடு பண்ணணும். இஷ்ட தெய்வ வழிபாடும் பண்ணணும். பெருமாளுடைய வழிபாடையும் தவறாமல் பண்ணணும். அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு போயிட்டு வாங்க, காலை நேரமும் மாலை நேரமும். இந்த பௌர்ணமி திதி நாளை காலை பதினோரு மணி நாற்பத்தி நாலு நிமிடத்திற்கு ஆரம்பித்து மறுநாள் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு மணி வரைக்கும் இருக்கு. அதனால நாளைக்கு இரவு நேரம் இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் அனைவரும் செய்யுங்க. அந்த மூன்று பொருட்களையும் ஒரு மஞ்சள் நிற துணியில போட்டு முடிச்சு மாதிரி கட்டி அதை எடுத்துட்டு வந்து நீங்க பணம் வைக்கிற இடத்துல பீரோவில் தவறாமல் வைங்க. இப்படி வைக்கும் பொழுது உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது தீரும். குடும்பத்துல செல்வ செழிப்பு அதிகமாகும். கடன் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். இந்த புரட்டாசி முதல் நாள் அன்று சில விஷயங்களை நீங்கள் தவறாமல் செய்யும் பொழுது பெருமாளுடைய ஆசீர்வாதமும் மகாலட்சுமி தாயாரின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும். நாளைக்கு முக்கியமாக ஒரு vilakku ஏற்ற சொல்லியிருக்கேன். அந்த vilakku அனைவரும் தவறாமல் இரவு நேரத்துக்குள்ள ஏற்றிடுங்க. இது உங்களுக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். இந்த மூன்று பொருட்களையும் என்ன பண்ணுவது அப்படின்னா, ஒரு மாதம் கழித்து அடுத்த பௌர்ணமி அன்று இதே மாதிரி மாத்திக்கோங்க. முக்கியமா நாளைய தினம் சத்தியநாராயண பூஜை அனைவரும் தவறாமல் செய்ய வேண்டும். மகாலட்சுமி வழிபாடு தவறாமல் செய்யுங்க. யாரெல்லாம் நாளைக்கு இந்த வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பு ஏற்படுவது உறுதி. பௌர்ணமி நாட்கள்ல அரச மரத்தடியில மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் கிடைப்பதாக ஐதீகம். அரச மரத்தடியில் முக்கியமா அரச மரத்தில் மகாலட்சுமி தாயார் வீற்றிருப்பதாக ஐதீகம் பௌர்ணமி நாட்கள்ல. அதனால அனைவரும் அரச மரத்தை வலம் வாங்க. ஐந்து மணிக்கு முன்பாக அரச மரத்தை நீங்க வலம் வரணும். அதற்கப்புறமா சுற்றி வரக்கூடாது. முடிந்தால் புதன்கிழமை காலை எட்டு மணி வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு. புதன்கிழமை காலையிலும் நீங்க வலம் வரலாம். எந்த ஒரு தவறும் கிடையாது. அனைவரும் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் பெற வேண்டும். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய வாசுதேவாய நமக. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும்.
Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.